aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். யாராக இருந்தாலும் நட்பு பாராட்டுங்க. நட்பு அப்படின்ற ஒரு அழகான விஷயம். இது வந்து எந்த இடமா இருந்தாலுமே அந்த நட்புன்ற மலர் மலர்ந்துடும். நமக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத நட்பு தான் நமக்கு வந்து மனநிறைவான ஒரு நேரத்தை நமக்கு வந்து கொடுக்கும். எவ்வளவுதான் நம்ம வந்து சுமை தாங்கிய நேரங்களை நம்ம செலவழிச்சிருந்தாலுமே ஒரு 5 நிமிஷம் உண்மையான நட்போடு நம்ம வந்து செலவு செய்யும் பொழுது அந்த நேரம் நமக்கு வந்து ஒரு பொன்னான நேரமாக மாறும். அதனால் உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு நட்பை எப்பவுமே வச்சுருங்க. அந்த நட்பிடம் வந்து மனம் விட்டு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்திக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து நல்லது செய்யணும்னு தான் ஆசை. ஒரு சில சமயங்களில் ஒரு சிலரினுடைய எண்ண அலைகள் நமக்கு வந்து நெகட்டிவிட்டியாக வந்துடுது. அது வந்து எதிர்வினையாக நமக்கு வந்து அமைஞ்சிருது. அப்படி தான் தீய சக்திகளும். இந்த தீய சக்தி அப்படின்றது என்னென்னா, மற்றவர்களுடைய கண்ணீராக இருக்கலாம், மற்றவர்களுடைய எண்ணங்களாக இருக்கலாம், இல்லை நம்ம வளரவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். இவங்களுடைய அந்த எண்ண அலைகள் நம்மளை வந்து தாக்குவதற்கான வல்லமை படைத்ததாக இருக்குது. ஸோ அந்த எண்ண அலைகளை நம்மளிடம் நெருங்காமல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நேர்மறை அலைகள் வந்து நம்மளை இன்னும் நல்லா பலப்படுத்தி அடுத்தடுத்த நிலைகளுக்கு ஓடவும் உழைக்கவும் வைக்கும். ஆனால் அந்த எண்ண அலைகள், தீய எண்ண அலைகள் நம்மக்கிட்ட வந்துருச்சுன்னா இந்த நேர்மறையான எண்ணங்களை அதை அமிழ்த்திடும். அப்படி அமிழ்த்தும் பொழுது நம்மளால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான போராட்டத்தை மட்டும்தான் நம்ம வந்து வாழ்க்கையில் பார்த்துட்ருப்போம். அந்த வகையில் நம்ம கிட்ட குறிப்பாக நம்ம வீடுகளில் தீய சக்தி நெருங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை அன்றாடம் தினந்தோறும் நம்மளுடைய இல்லங்களில் நம்ம அதை பின்பற்றிட்டு வரணும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்ற ஒரு சில குறிப்புகளை தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறது, தீய சக்திகள் நம்மையும் நம் வீட்டையும் அண்டாமல் இருக்கிறதுக்கு அன்றாட வாழ்க்கையில் தினம் தினம் நம்ம ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு வந்தோம்னா தீய சக்தி நம்மக்கிட்ட நெருங்கவே நெருங்காது. அது என்னென்ன விஷயம் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு தீய சக்தி, ஒரு தீய எண்ணம் ஒரு இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த தீமை அப்படின்ற இருளை போக்குவதற்கான ஒரு வெளிச்சம் நமக்கு தேவை. அந்த வெளிச்சத்திற்கான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு நம்ம வீட்டை எப்பவுமே வெளிச்சம் நிறைந்த ஒரு இடமாக வச்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். இருள் நிறைந்த இடத்துல தான் பல ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கும், பல தீய சக்திகள் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அந்த இடத்த நம்ம வெளிச்சப்படுத்திட்டோம்னு வைங்களேன், அங்கே எல்லாமே வெளிப்படையாக தெரிஞ்சிடும். தேவையில்லாததை நம்மளே களைஞ்சு எடுத்துடுவோம், தேவையானவற்றை அழகுபடுத்தி நம்ம வச்சிடுவோம். அதனால் வீடு அப்படின்ற ஒரு இடம் எப்பவுமே நமக்கு வெளிச்சம் நிறைந்த ஒரு இடமாக இருக்கணும். வெளிச்சம் மட்டும் இல்லைங்க, மனம் நிறைந்த ஒரு இடமா இருக்கணும். குறிப்பாக வந்து நம்ம வீடுகளை வந்து திருநீரும் குங்குமமும் இந்த வாசனைகள் கமழக்கூடிய ஒரு இல்லமாக நம்ம வீட்டை நம்ம மாற்றி வச்சுக்கணும். ஏன்னா விபூதி குங்குமம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா சிவன் சக்தியினுடைய ஸ்வரூபமாக அமைகின்றது. திருநீர் அப்படின்றது சிவனினுடைய அம்சமாகவும், குங்குமம் என்பது சக்தி பராசக்தியினுடைய அம்சமாகவும் திகழ்கிறது. அதனால நம்ம வீடுகளை வந்து அந்த திருநீரும் குங்குமமும் இதனுடைய மனம் வந்து வீடு முழுக்க நிறைஞ்சிருந்தது அப்படின்னா வீடு அவ்வளோ மங்களகரமாக நமக்கு வந்து காட்சி தரும். ஸோ இது ஒரு விஷயம், இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பின்பற்றுங்க. அதே மாதிரி உங்களை தேடி வீட்டிற்கு யார் வந்தாலும் பெண்மணிகள், அதுவும் வந்து சுமங்கலி பெண்மணிகள், கன்னியா பெண்மணிகள்லாம் வராங்க, வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்க வீட்டை விட்டு கிளம்பும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு குங்குமம் கொடுத்து அனுப்புறது அப்படின்ற அந்த வழிமுறை இந்த காலாகாலமாக நம்ம பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க. இன்னும் கேட்கணுன்னா எங்கள் வீட்டிலலாம் வந்து அம்மா இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட எங்கள் பாட்டி சொல்லக்கூடியது, குழந்தை கையில் கொடுத்து எடுத்துகிட்டு போய் குங்குமம் கொடுத்துட்டு வாமா, வீட்டுக்கு கிளம்புறாங்க அவங்க, குங்குமம் கொடுமா அப்படின்வாங்க. நாங்கள் ஓடி போய் பூஜை அறையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் கூட நாங்கள் வாங்கிப்போம். அந்த குழந்தைகிட்டேருந்தே அந்த பழக்கத்தை நம்ம வந்து வளர்த்துக்கிட்டே வந்தோம்னா அது அவங்களுக்கு அப்படியே வழக்கமாக மாறிடும். நாளை பின்ன அவங்க வந்து சின்ன குழந்தைகளுக்கு சொல்லுவாங்க, எடுத்துகிட்டு போயிட்டு குங்குமம் கொடுங்க, வீட்டுக்கு பெண்மணிகள் வந்திருக்காங்கல்ல, ஆன்ட்டி வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காங்க, கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு அவங்க சொல்லி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதனால வீட்டுக்கு யார் வந்தாலுமே அவங்க மனம் குளிரும்படி குங்குமம் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க மகிழ்ந்து அந்த குங்குமத்தை மங்களமாக எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போவாங்க. ஸோ இந்த முறையுமே நீங்கள் வந்து பின்பற்றுங்க. அதே போல் வாரம் ஒரு முறை வீடு துடைக்கிறது அப்படின்ற வழக்கமாக இருக்கும். ஆனால் வாரம் ஒரு முறை அந்த வீடு துடைக்கக்கூடிய பொருளில் நம்ம வந்து கல்லுப்பையும் சேர்த்து போட்டு வீடு முழுக்க துடைக்க சொல்லுங்கள். நீங்கள் துடைச்சாலும் சரி, துடைக்கிறதுக்கு யாராவது இருந்தாலும் சரி, வாரம் ஒரு முறை செவ்வாய் வெள்ளியாக இருந்ததுன்னா கூட ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு பிடி கல்லுப்பு எடுத்து அந்த துடைக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு வீடு முழுக்க துடைச்சிட சொல்லுங்கள். ஏன்னா கல்லுப்புக்கு நெகட்டிவிட்டியை எடுத்து வெளியில் போடுறதுக்கான ஒரு திறன் உண்டு, ஒரு ஆற்றல் உண்டு. அதனால் வாரம் ஒரு முறை வீடு முழுக்க கல்லுப்பு போட்டு வீடை வந்து துடைக்கிறது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். தொடச்சி முடித்த உடனேயே வீட்டு மூலைகளில் வந்து இந்த நம்ம கற்பூரம் சொல்லுவோம் இல்லையா, பச்சை கற்பூரம், இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு கிண்ணத்தில் போட்டு எல்லா மூலை முடுக்குகள்லையுமே போட்டு வச்சிருங்க. அந்த நறுமணம் வீடு முழுக்க அப்படியே இருக்கும். அது அந்த வீடு முழுக்க இருக்க இருக்க எங்கெங்கெல்லாம் நெகட்டிவிட்டி இருக்கோ, எங்கெங்கெல்லாம் நம்மளால் நுகர முடியாத வாசனைகள் இருக்கோ, அந்த அந்த வாசனைகள் எல்லாத்தையும், அந்த துர்நாற்றங்கள் எல்லாத்தையுமே விளக்கிடும். விளக்கிட்டு இந்த பச்சை கற்பூரம் நமக்கு நல்ல சிந்தனைகளை தரக்கூடிய வகையில் நமக்கு நறுமணம் வீசக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்மளுடைய எண்ண அலைகளே மாறிடும். இப்போ வீட்டுக்கு வேலை முடிச்சுட்டு வராங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் இந்த மாதிரி வீடை வச்சுருந்தீங்கன்னா அந்த மனத்திலேயே அவங்க மனசு மாறிடும். எவ்வளோ கோவத்தில் வந்தாலும், எவ்வளோ சண்டை போடணும் அப்படின்ற எண்ணத்தில் வந்தாலுமே இந்த மனநிலை மாறும் பொழுது நிச்சயமாக அந்த வீட்டில் வந்து எல்லாமே நன்மையாகவே வந்து நிறைவடையும். ஸோ அதனால் இந்த வழிமுறையும் பின்பற்றுங்க. தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே வருவதற்கான ஒரு முக்கியமான வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசல் படி தான். ஸோ அந்த வாசல் படியில் அந்த இடத்த எப்போவுமே மஞ்சள் போட்டு தொடச்சி தூய்மையாக வச்சுருங்க. அந்த இடத்த எப்போவுமே மலர்களால் அலங்கரித்து மனம் நிறைந்த ஒரு இடமாக வச்சுருந்தீங்கன்னா நெகட்டிவிட்டி உள்ளே வரவே வராது. ஸோ தினமும் வந்து மலர் போடுறது அப்படின்றது சிரமமாக இருக்குது, மாலை வாங்கி போடுறது சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போ வெட்டி வேறு மாலை அப்படின்றது கிடைக்குது. வெட்டி வேறு அப்படின்றது இறையம்சம் நிறைந்த ஒரு பொருள்.
அதில் இப்போ எந்தெந்த சைஸ்லேயோ மாலைகள் வந்துருச்சு. நீங்கள் பெருசாக தான் போடணுன்றதெல்லாம் கிடையாது. ரவுண்டாக கூட இப்போ வந்து அந்த வெட்டி வேர் மாலையை வந்து செஞ்சு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நமக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி மாலைகளை வாங்கி அதை வீட்டு வாசலில் நீங்கள் வச்சு அதுக்கு அப்பப்போ தண்ணீர் மட்டும் தெளிச்சிங்கன்னா போதும், அந்த நறுமணம் எப்போவுமே அந்த வாசலில் தேங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நறுமணம் நெகட்டிவிட்டியையும் தீய சக்தியையும் வீட்டுக்குள்ளே நுழையாத வண்ணம் பார்த்துக்கொள்ளும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வழிமுறைகளை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றி வாங்க. உங்கள் பூஜை அறையை எப்போவுமே நறுமணம் மிக்கதாக வச்சுக்கோங்க. அதற்கு என்னென்ன வழிமுறைகள்ன்றதையும் நான் ஏற்கனவே நிறைய பதிவுகள் எல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டை நம்ம அழகாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி அழகு நிறைந்த மனம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக மாறிடும். தீய சக்திகள் நம்மள்கிட்ட நெருங்கவே நெருங்காது. நம்மளுடைய நேர்மறையான எண்ணங்கள் சிந்தனைகளை நோக்கிய பயணத்தை நம்ம நோக்கி போய்கிட்டே இருக்கலாம். போராட்டம் அப்படின்றதுலேருந்து விடுபடும் பொழுது தான் அடுத்த நிலைக்கு நம்ம உயர முடியும். அப்படி தீய சக்தி கிட்டேருந்து போராட்டத்தை நம்ம விடுபடணுன்றதுக்கான வழிமுறைகளை தான் சொல்லியிருக்கேன். இந்த வழிமுறைகளை நீங்களும் பயன்படுத்துங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் அதை சொல்லிக் கொடுங்க. மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கும் பொழுது மனசால் அவங்க நாமளும் நல்லா இருக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த நேர்மறையான சிந்தனையும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த தகவலை தெரிஞ்ச நிறைய பேருக்கு எடுத்துகிட்டு போய் சொல்லுங்கள். அவங்களுமே வீட்டுக்குள்ளே தீய சக்தி வராத வகையில் தங்களை பாதுகாத்து கொள்ளட்டும். இதை தவிர உங்களுக்கு ஏதேனும் வழிமுறைகள்லாம் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நம் இதே மாதிரி இன்னும் சிறப்பான பயனுள்ள தகவலோடு அடுத்த பதிவிலையும் சந்திக்கலாம். நன்றி.